ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் சூரத் போய் லேண்ட் ஆனேன். ஸோ அதனால தான் லைவ் போட முடியல. ஓகேவா? உங்களுக்காக இன்றைக்கி inskirt collection பார்ப்போம். சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். So inskirt number one, number தெரிகிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ரெண்டுமா, நம்பர் ரெண்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். செவன் பார்ட் இதெல்லாம் ஓகேவா? செவன் பார்ட்டு தான் காட்டுறோம். நம்பர் மூணு sky blue colour, sky blue colour number மூணு. நம்பர் நாலுமா, நம்பர் நாலு பாசி பச்சை கலர். இப்போ நான் ஷோ பண்ணுறது எல்லாமே செவன் பார்ட்டு. புக்கிங் நம்பர் நான் உங்களுக்கு போட்டிருக்கேம்மா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்பர் ஆறுமா, நம்பர் ஆறு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் ஏழுமா, நம்பர் ஏழு. நம்பர் எட்டு. எல்லாமே pure cotton inskirt, full and full ஓவர்லாக்கோடு வந்துடும். ஓகேவா? மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் எடுக்கிறப்ப அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நம்பர் பத்து செவன் பாட்டுமா, அதுலேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, அதனால் ஸ்டிக்கரை பார்த்துக்குங்க. ஓகேவா? நம்பர் நம்பர் பதினொன்றுமா, செவன் பாட்டுனா செவன் பாட்டுன்னு போட்டிருக்கோம், எயிட் பாட்டுனா எயிட் பாட்டுன்னு போட்டிருக்கோம். ஸோ கடகடன்னு வாங்க. நம்பர் பன்னெண்டுமா, செவன் பாட்டு நம்பர் பன்னெண்டு பாசி பயிர் கலர் நம்பர் பன்னெண்டு. நம்பர் பதிமூணுமா, நம்பர் பதிமூணு சாந்து பொட்டு கலர். நம்பர் பதினாலுமா பிளாக் கலர். நம்பர் பதினஞ்சு, நம்பர் பதினஞ்சு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் பதினாறுமா, இப்போ நான் ஷோ பண்ணுறது எல்லாமே செவன் பாட்டு தான். நம்பர் பதினேழுமா, நம்பர் பதினெட்டு கிரே கலர், நம்பர் பதினெட்டு கிரே கலர், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் பத்தொம்போதுமா, நம்பர் பத்தொம்போது. கடகட கடகடன்னு வாங்க.
இது நிறைய
நம்பர் இருபதுமா, நம்பர் இருபது நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் இருபத்தி ஒன்று, நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ரெண்டுமா, நம்பர் இருபத்தி ரெண்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கு. ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபத்தி மூணுமா, நம்பர் இருபத்தி மூணு. இதெல்லாம் செவன் பார்ட்டு. மெஷர்மெண்ட் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. நம்பர் பதினாலுமா, நம்பர் பதினாலு, நம்பர் பதினாலு, நம்பர் பதின சாரி நம்பர் இருபத்தி அஞ்சுமா, நம்பர் இருபத்தி ஆறுமா,
ரூம் சாப்பிட்டு.
Price video பார்க்க.
நம்பர் இருபத்தி ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். கட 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 வாங்க. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்களோ உடனே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் இருபத்தி எட்டு, நம்பர் இருபத்தி ஒன்பது, நம்பர் முப்பதுமா. நம்பர் முப்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் முப்பது. இதெல்லாம் செவன் பார்ட்டு, எயிட் பார்ட் வரும், வெயிட் பண்ணுங்க மேம். நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் pure cotton இன்ஸ்கர்ட்மா. Pure cotton inskirt. Price கேளுங்க, அவங்க உங்கள் கமெண்டில் பின் பண்ணுவாங்க. நம்பர் முப்பத்தி மூணுமா. ஆல்ரெடி நம்ம எப்போவும் போடுற ப்ரைஸ் தான் மேம். செவன் பார்ட் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும், எயிட் பார்ட் வந்து டூ டுவெண்ட்டி வரும். இதுலேயே ரெண்டு மூணு பீஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கிடைக்கும். நம்பர் முப்பத்தி அஞ்சு, நம்பர் முப்பத்தி ஆறு, நம்பர் முப்பத்தி ஏழு, நம்பர் முப்பத்தி எட்டு. இதெல்லாம் எயிட் பார்ட்டு. நம்பர் முப்பத்தி ஒன்பது எயிட் பார்ட்டுமா. எயிட் பார்ட்டு. மெஷர்மெண்ட்டு கேளுங்க, மெஷர்மெண்ட் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுவாங்க. நம்பர் நாற்பதுமா. நம்பர் நாற்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் நாற்பது. நம்பர் நாற்பத்தி ஒன்று எயிட் பார்ட்டுமா. நம்பர் நாற்பத்தி ரெண்டுமா. நம்பர் நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு. வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நார்மல் கால் பண்ணாதீங்க, ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும்தான். நம்பர் நாற்பத்தி ஏழு. எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்கம்மா. இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்லாம் யாராலையுமே இந்த மாதிரி ப்ரைஸில் கொடுக்க முடியாது. நான் லைவ் போட்டிருந்தேன்னா எப்படி சொல்கிறதுனா ஸ்டாக்கே இருக்காது, எல்லாமே சோல்ட் ஆகிடும். பாருங்கள் பசங்க எவ்வளோ டேலண்ட்டாக அங்கேருந்து எனக்கு வீடியோ எடுத்து இங்கே அனுப்பியிருக்காங்க. நான் இங்கே சூரத்துலேருந்து வாய்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன், ஓகேவா? வீடியோஸ்க்கு வாய்ஸ் கொடுத்து நான் அப்லோடிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறோம். நான் இப்போ லன்ச் டைம், அதனால் இப்போ தான் வந்து லேண்ட் ஆகி இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான் இருக்கும். ரூமுக்கு வந்துட்டேன்.
சாப்பிட்ற டைம் சாப்பாடை கூட ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு தான் உங்களுக்காக ஷோ பண்ணுறாங்க. ஸோ டக்கு டக்குன்னு புக்கிங் எடுத்துங்க. நம்பரை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்தெந்த கலர் வேணுமோ நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துங்க. இதெல்லாம் grey colour ma'am, eight part ma'am. உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ண சொல்கிறேன் மேம். எல்லாமே டீட்டெயிலாக எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரைக்கும் செவன் பார்ட்டு அதோட மெஷர்மெண்ட்டு, எயிட் பார்ட்டோட மெஷர்மெண்ட்டு, ப்ரைஸு எல்லாமே. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா புக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஐம்பத்தி ஆறுமா, ஐம்பத்தி ஆறு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி எட்டு. ஓகே ஓகே ஸோ inskirt எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ தான் வந்து லேண்ட் ஆன ரூமில் இருக்கேன். ஓகேவா, ரூமில் இருக்கேன். ஸோ உங்கள் வீடியோஸ் வந்து பசங்க எடுத்து அமிச்சாங்க. நான் அப்லோடிங்க்கு வந்து என்னோடய வாய்ஸ் கொடுத்து இதை அனுப்பியிருக்கேன். நான் புக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறது தான், யாரெல்லாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். inskirt manufacturing rate, உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதிலேயே சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைனா கூட நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை எடுத்துக்கோங்க. செவன் பார்ட் எயிட் பார்ட் ரெண்டுமே கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் வந்து உங்கள் லைவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? நெத்தியில் பொட்டலாம் இல்லையா? என்னென்னா இப்போ தான் மேம் வந்து இறங்கினேன், ரொம்ப டல்லாக இருக்க, சாப்பிட்ணும், இன்னும் சாப்பிடவே இல்லை. ரூமில் இருக்கோம், இப்போ தான் ஒரு ரூமில் லேண்ட் ஆகி வந்துட்டு உங்களுக்கு எடிட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பாடு எனக்கு வெயிட்டிங், போய் சாப்பிட வேண்டியதுதான். சரி, எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க. எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகே, பாய். அப்புறம் பார்த்தீங்களா, ஐஸ்வர்யா இனிமேல் நல்லா சிரிப்பேன். <laughs> Okay, bye ma'am, bye bye, love you love you, எல்லாருக்குமே லவ் you. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Bye sister, bye.